Mahanadi serial இப்போ யாருமே எதிர்பார்க்காத வகையில தான் ஒவ்வொரு எபிசோடுமே ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா ஒரு பக்கம் விஜய் காவேரியோட எபிசோடு நல்லா போனாலும் இன்னொரு பக்கம் குமரன் கங்காவோட லவ் போர்ஷன் பயங்கரமா போகுதுதான் சொல்லி ஆகணும். இதை தொடர்ந்து விஜயோட பழைய காதல் கதையை பத்தி முழுசா காவேரி கிட்ட சொல்லிட்டாரு. இதோட விளைவு இப்போ கொஞ்சம் கொஞ்சமா விஜய்க்கு காவேரியை பிடிக்க தொடங்கியிருக்கு. அதுக்கேத்த மாதிரி தான் காவேரியும் நடந்துட்டு வராங்க. இப்படி போனா கண்டிப்பா ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு காதல் வர அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஆனா விஜய் நிவின் கிட்ட ஒரு வருஷம் வெயிட் பண்ண சொல்லிருக்காரு. இப்படி இருக்கும் போது உண்மையிலேயே விஜய்க்கு காவேரி மேல காதல் வந்தா அது எப்படி விஜய் சொல்ல போறாருன்னு பார்க்க ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமா இருக்காங்க. இதனால அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, விஜயோட பழைய காதலியான வெண்ணிலா மறுபடியும் வந்தா ஏதாவது பண்ணுவாங்களா அப்படின்னு பல கேள்விகளோட எபிசோடு சூப்பரா போயிட்டு இருக்கு. மகாநதி சீரியல் நல்லா போறதுனால இப்போ தொடர்ந்து டிஆர்பிலையும் அதிகமா வந்துட்டு இருக்கு. சோ பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க மகாநதி சீரியல்ல உங்களோட ஃபேவரட் யாரு அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.